ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு இன்ஜினியர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்ம சமீபத்தில் குழந்தை ஜாதகம் ஒன்று பார்த்தோம். அந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்களா, நம்ம சுகர் நாடி முறையை ஆய்வு செய்யும் நண்பர்களுக்கு, ஆரம்ப கால நண்பர்களாக இருந்தாலும் ஜோதிட நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்களா இந்த விதி வந்து பார்த்தீங்களா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஒரு சுகர் நாடி முறையில் எந்த வயது நபராக இருந்தாலும் இதை சார்ந்து இவங்களுக்கு இந்த திசா புத்தி காலத்தில் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எடுத்து தெளிவாக சொல்லலாம். கிரகம் போர்டில் போட்டிருக்கேன் பாருங்க, நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன். 10/11/2023 ஒரு குழந்தை ஜாதகம், ஒரு ஆண் குழந்தை ஜாதகம். 10/11/2023 11:12 AM. லக்னம் மகர லக்னம். லக்னத்துக்கு 2ல சனி பகவான், 3ல ராகு பகவான், 4ல குரு பகவான், 4ல குரு பகவான். லக்னத்துக்கு 9ல சுக்கிரன், சந்திரன், கேது பகவான், 10ல செவ்வாய், சூரியன், 11ல புதன் பகவானும் மாந்தி இருக்காங்க. இதை சுத்தி நவாம்சத்துல கிரகங்கள் போட்டுக்கோங்க. நவாம்ச லக்னம் மகர லக்னம். ராசியில அதே கிரகம், நவாம்சத்துல அதே கிரகம், மகர லக்னம். லக்னத்துக்கு 3ல மீனத்துல ராகு சுக்கிரன், லக்னத்துக்கு 5ல ரிஷபத்துல சூரியனும் செவ்வாயும், மிதுனத்துல சந்திரன், சிம்மத்துல குரு பகவான், புதன் பகவான், கன்னியில கேது பகவான், விருச்சிகத்துல சனி பகவான். ராசியில் உள்ள கிரகம், நவாம்சத்தில் உள்ள கிரகம் எல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோமா, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது பலமா இருக்கா பலவீனமா இருக்கா அப்படின்ட்டு நம்ம ஜோதிடம் சொல்றதுக்கு எளிமையா இருக்கும். இப்ப குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனன காலத்துல சந்திரன் திசை நடக்குது. சந்திர திசை, புதன் புத்தி இப்ப இந்த குழந்தைக்கு நடக்குது. வயசு ஒரு வருஷம் 8 மாசம் ஒரு நாள். நம்ம பார்த்தப்ப ஒரு வருஷம் 8 மாசம் ஒரு நாள். குழந்தையுடைய தாய், தந்தை, தாத்தா, பாட்டி 4 பேருமே ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. நம்ம குழந்தை ஜாதகத்தை வாங்கி நம்ம கணிதம் செஞ்சுட்டு இந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மிக மிக குறைபாடு. குழந்தை பிறந்து 1.5 வயசு அப்படின்னா இந்த குழந்தை வீட்டில் இருந்ததே வந்து பார்த்தீங்களா ஒரு 2-3 மாசம் தான் வீட்லயே இருந்திருக்கும். அதிக நாள் வந்து பார்த்தீங்களா மருத்துவமனையில சிகிச்சைக்காகவே தான் இந்த குழந்தை ஹாஸ்பிட்டலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். ஆமாம்மா, குழந்தை பிறந்தது வந்து இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா கிட்டையும் முறையான தாய்ப்பால், குழந்தைய வந்து தாய்ப்பால் வந்து குடிச்சிருக்காதுமா, குடிச்சிருக்காது. அதனாலே எதிர்ப்பு சத்து இருக்காது. குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு வந்து நோய் தாக்கிக்கிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னதுக்கு அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இப்படியெல்லாம் இந்த கோச்சாரத்துல இப்படி ஒரு குழந்தை அமைப்பு பிறந்துடுச்சு. இதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? பெற்றோர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்களா, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரப்ப என்ன இதுக்கு வந்து ஒரு தீர்வு சொல்லலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோமா, ஒரு ஆண் குழந்தை ஜாதகமா இருந்தாலும் பெண் குழந்தை ஜாதகமா இருந்தாலும் பிதா காரகன் பிதா ஸ்தானாதிபதி, பிதா காரகன் வந்து சந்திரன், பிதா ஸ்தானாதிபதி சூரியன். சூரியனும் சந்திரனுமே 6-8 இருக்கக்கூடாது. தத்து பிள்ளை யோகம், தத்து பிள்ளை அமைப்பு அப்படிங்கிற அமைப்புல இந்த ஜாதக அமைப்பு வந்துடும். பிதா காரகனும் பிதா ஸ்தானாதிபதி சூரியன் சந்திரனுமே வந்து பாத்தீங்களா 6-8 இருக்கக்கூடாது. இந்த விதிமுறையை நம்ம முதன்மையா எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்களா சூரியன் நின்ற நட்சத்திரம் பகையான காலில் இருக்கக்கூடாது. பிதா ஸ்தானாதிபதி சூரியன் நின்ற நட்சத்திரம் பகை நீசம் அஸ்தங்கமும் அடையக்கூடாது, 6-8 இருக்கக்கூடாது, 6-8 இருக்கக்கூடாது, பகையான காலில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பிதா ஸ்தானாதிபதி சந்திரன், அவரும் வந்து பிதா ஸ்தானாதிபதி சந்திரனும் பகை நீசம் அஸ்தகம் அடையக்கூடாது, 6-8 இருக்கக்கூடாது, பகையான காலையும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுனாலுமே, அல்லது சூரியன் சந்திரன் ராகுக்கு 6-8 இப்படி இருந்தாலுமே இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்களா தத்து கொடுத்து நம்ம வாங்கிக்கணும். 4 விதிமுறையை சொல்லியிருக்கேன் பாருங்க. பிதா காரகனும் பிதா ஸ்தானாதிபதி சூரியன் சந்திரன் 6-8 இருக்கக்கூடாது. சூரியன் நின்ற நட்சத்திரம் பகையான நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. சந்திரன் நின்ற நட்சத்திரமும் பகையான நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. ராகுக்கு எதுக்கு 6-8 சூரியனோ சந்திரனோ பகை நீசம் அஸ்தங்கமோ 6-8 வரக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு குழந்தை ஜாதகத்துல வந்துச்சுன்னா அந்த குழந்தையோட வந்து பாத்தீங்களா தாய் தகப்பன் வந்து பாத்தீங்களா ஒரு அன்பு ஒரு ஆதரவு அரவணைப்போட இருக்க மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்களா குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தையுடைய தாய் அம்மா வந்து பாத்தீங்களா தாய்ப்பால் கொடுத்ததே இல்லையா, தாய்ப்பால் ஒரு நாள் கூட கொடுத்ததே இல்லை. அது அந்த ஏன் கொடுக்கலன்னா அந்த பெற்றோர் அந்த தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறுங்கனால டாக்டரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே சொல்லிட்டாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு வந்து அந்த தாய்ப்பாலுங்கிறது முறையா கிடைக்கல, அதனால எதிர்ப்பு சத்து இல்லை. அதே மாதிரி இது மாதிரி நாம சொன்ன மாதிரி ராகுக்கு 6-8 சூரியன் நீசமா இருந்து சந்திரன் நின்றது வந்து பாத்தீங்களா சூரியன் நின்றது குருகால், சூரியன் நின்றது இந்த ஜாதகத்துல பாருங்க, சூரியன் நீசம், லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல சூரியன் நீசம், சூரியன் நின்றது குருக்கால், குரு வந்து பாத்தீங்களா சுக்கிரன் கால், குரு வந்து பாத்தீங்களா குரு வந்து பாத்தீங்களா சுக்கிரன் கால், அந்த சுக்கிரன் நீசம், சுக்கிரன் நீசம், இது ஒண்ணு. சந்திரன் என்றது சுயக்காலம் இருந்தாலும் குரு நின்றது சுக்கிரன் காலில் போய் சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்த நீச சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்ததுனாலும் அந்த பாதிப்பை கொடுத்துருச்சு. ராகுக்கு 6 8ல சூரியன், ராகுக்கு 6 8ல சூரியன். அப்ப ஒரு ஜாதகத்துல நம்ம சொன்ன விதிமுறை பாருங்க, அழகா இந்த ஜாதகத்துல பொருந்தி வருது. ராகுக்கு 6 8ல சூரியன் சந்திரன் நின்று பகையான நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பு குழந்தைக்கு வந்துரும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சரி, அந்த பெற்றோர்கள் கேட்டாங்க, தத்து கொடுக்கறதுக்கு என்னென்ன விதிமுறை, எப்படி அதை செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி பெற்றோர்கள் கேட்டாங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி கிரக நிலை வந்துருச்சு அப்படின்னுமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முறையா கோவில்கள்ல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தத்து கொடுக்கணும். என்ன கோவில்ல தத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை கேட்பாங்க. கோவில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழந்தை வடிவத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாலகிருஷ்ணன், பாலமுருகன் இந்த கோவில்கள்ல, முருகன் கோவில்ல அல்லது பாலகிருஷ்ணன் பாலக வடிவத்துல நம்மளுக்கு வந்து காட்சி தரக்கூடிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகனும் பாலகிருஷ்ணன் அந்த கோவில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முறையா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெத்த பெற்றோர்களா இருக்கணும். நம்ம தத்து கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் தம்பதியரா இருக்கணும். 2-3 குழந்தைகள் பெற்றெடுத்த தம்பதியரா இருக்கணும். தம்பதியா இருக்கிறீங்களா, அது நம்ம சொந்தக்காரா இருந்தா கூட பரவாயில்ல, வர சொல்லி கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய நம்ம எங்கிட்ட ஒரு தானமா கொடுத்துடணும். தவிட்டுக்கு கொடுத்துடணும். அந்த காலத்துல பெரியவங்களாம் சொல்லுவாங்க, 5 கிலோ தவிடு. 5 கிலோங்கிறது என்னன்னா நம்ம 5ஆம் அதிபதி தான் நம்மளுக்கு புத்திரஸ்தானம். 5ஆம் அதிபதி தான் புத்திரஸ்தானம். 5 கிலோ தவிடு நம்ம அந்த பெற்றோர்கிட்ட தானமா கொடுத்துட்டு நம்ம பெற்றோர்கள் வந்து குழந்தைய அவங்க கிட்ட கொடுத்துடணும். பூசாரி கிட்ட கொடுத்தோமா அந்த பூசாரி வந்து தெய்வத்துடைய குழந்தையா அவரு பிரார்த்தனை பண்ணி குழந்தைகிட்ட குலதெய்வ கோவில்ல வேண்டிக்கிட்டு ப்ளஸ் அந்த கோவில்லையும் கும்பிட்டுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து அந்த பெற்றோர்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்குறப்ப அந்த குழந்தை வந்து பார்த்தீங்களா தானம் கொடுத்த பெற்றோர் வீட்டுல தானம் கொடுத்த மத்தியா தானம் கொடுத்துட்டு அவங்களும் பெற்றோர் ஆயிடுறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல ஒரு நாள் இரவு பகல், ஒரு பகல் பொழுது ஒரு இரவு பொழுது அந்த குழந்தை அவங்க வீட்டிலே இருந்து வளரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ கழிச்சு நம்ம கூப்பிட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சிறு குழந்தையா இருந்துச்சுன்னா பெற்றோர்களும் அந்த வீட்டிலேயே கூட போய் இருக்கலாம். சொந்தக்கார வீடாக இருந்தால் நம்ம சகஜமா இருந்துப்பாங்க. அது மாதிரி நம்ம தத்து கொடுத்து வாங்கிக்கலாம். குழந்தை இப்போ வர குழந்தை பிறப்பு ஜாதகத்துல இது மாதிரி கிரக இணைவு நிறைய இருக்குது. சூரியன் என்றது பகை, சந்திரன் என்றது பகை, ராகுக்கு 6 8ல, அல்லது பால அரிஷ்ட தோஷம், பால அரிஷ்ட தோஷம், ராகுக்கு முன்பின், கேதுக்கு முன்பின் சந்திரன், இப்படியெல்லாம் கிரகங்கள் இருந்துச்சுன்னா நம்ம பால அரிஷ்ட தோஷம் நம்ம எடுத்துப்போம் இல்லையா. அது மாதிரி குழந்தைங்க இருக்கிற அமைப்புக்கும் இப்படி நம்ம தத்து கொடுத்து வாங்கிக்கலாம். தத்து கொடுத்து வாங்குறப்ப அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அது குழந்தை வளர வளர ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கிரக நிலை எல்லாமே, அந்த தோஷம் எல்லாமே மட்டுப்பட்டுரும். அந்த பாதிப்பு குறைஞ்சி குழந்தை வந்து நலமா ஆரோக்கியமா படிப்புக்கு அது மாதிரி நல்லா ஒரு அமைப்பு கொடுத்துரும். ஒரு ஜாதகம் நம்ம கிட்ட குழந்தை ஜாதகம், குழந்தையிலே நம்ம கிட்ட ஜாதகம் அனுப்புறாங்கன்னா இது மாதிரி உடல்நிலை பாதிப்பாக தான் இருக்கும், இல்லை நோய் தொந்தரவு பாதிப்பாக தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சூரியன் என்ற நட்சத்திரமும் பகையாகக்கூடாது, சந்திரன் என்ற நட்சத்திரமும் பகையாகக்கூடாது. ராகு கேதுக்கு 6 8 எந்த கிரகமும் இல்லாம இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து பார்த்தீங்களா நல்லா சீரும் சிறப்பமா நல்லா படிக்கும், நல்லா விளையாடும், நல்லா ஓடியாடும், எல்லா செயலுமே அறிவு புத்தி ஞானத்துடன் சிறப்பாக செய்யும். இப்படி கொஞ்சம் லக்னால பாருங்களேன், லக்னம் வந்து சூரியனுக்கு சூரிய நீசம், லக்ன புள்ளி நீசம், லக்ன புள்ளி நீசம், அதுவே ஒரு பாதிப்பு தான் பாருங்க. நம்மளுக்கு ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, ராசி நின்ற அதிபதிகள் எல்லாமே நல்லா இருந்தாதான் குழந்தை நல்லா ஒரு திடகாத்தமா ஆரோக்கியமா இருக்கும். சரி, இது மாதிரி பாதிப்பெல்லாம் ஏன் வருது அப்படின்னா அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையான கோவில் வழிபாடுகள் இல்லாதது, முறையான கோவில் பூஜைகள் செய்யாம இருக்கிறது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய முன்னோர்கள், அந்த வழி வழியா வந்த முன்னோர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோவில திருப்பணி செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க இவங்க கோவில்ல 5ஆம் அதிபதி தான் நம்மளுக்கு புத்திர காரகன், புத்திர ஸ்தானாதிபதி, ப்ளஸ் குலதெய்வம் நம்மளுக்கு 5ஆம் பாவம் தான். அந்த 5ஆம் பாவத்துல தான் நம்மளுக்கு குழந்தைகள்லாம் இப்படி பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம ஒரு உபாயம் சொல்லலாம், ஜாதகருக்கு வாடிக்கையாளர்களுக்கு என்ன உபாயம் சொல்லலாம் அப்படின்னமா, 5ஆம் இடம் குலதெய்வ கோவில். அந்த கோவில்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையான வழிபாடு செய்ய மாட்டாங்க, முறையான பூஜை புனஸ்காரங்கள், திருவிழா நாட்கள் இது மாதிரி எதுவுமே இங்க கலந்துக்க மாட்டாங்க. குலதெய்வ கோவில் ஒரு ஊர்ல இருக்கும், இவங்க வேலை தொழிலுக்காக ஒரு ஊர்ல மாறி அப்படி செஞ்சுட்டு இருப்பாங்க, எந்த ஒரு டச்சுமே இல்லாம இருப்பாங்க. அவங்க முன்னோர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வழி வழியா அந்த கோவில்ல வந்து கோவில் கைங்கரியங்கள், கோவில் திருப்பணிகள் வந்து செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. நானு, என்னுடைய குழந்தை, எனக்கு வர சந்ததிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து காலகாலத்துக்கு திருப்பணியை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சத்தியம் செஞ்சிருப்பாங்க. இப்ப இருக்கிற சந்ததியர்கள், குழந்தைகள், நபர்கள், வாடிக்கையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொழிலு, திருமணம், ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர் வெளிநாடுன்னு அப்படி போயிடுறாங்க இல்லையா? அப்ப அந்த கோவில் கைங்கரியங்கள் தொடர்ந்து இவங்களால செய்ய முடியறதில்ல, கோவிலுக்கு வர முடியறதில்ல. இது ஒரு பாதிப்பா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கிரகங்கள் இப்படி இருக்கும், பிளஸ் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் இப்படிதான் இருக்கும், இதனை தொட்டுதான் இருக்கும். அப்ப அந்த கோவில்ல வந்து முறையான ஒரு வழிபாடு செய்யறது, நாம வெளியூர் வெளிநாடுன்னு இருந்தால் கூட அந்த கோவில் திருவிழா நாட்களுக்கு அதுக்கு தேவையான பண உதவி செய்யறதோ, பொருள் உதவி செய்யறதோ, அன்னதான உணவுக்கு நம்ம ஒரு பணம் கொடுக்கறதோ இப்படியெல்லாம் இல்லை பொருள் உதவியா இவ்வளோ பணம் நம்ம அன்னைக்கு அன்னதானத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா நம்ம இவ்வளோ பணம் நம்ம அன்னைக்கு அன்னதானத்தை நாம் எடுத்து நடத்துகிறோம், நம்ம வந்து செய்ய முடியலனா கூட அதுக்கு உண்டான பணத்தை வந்து நம்ம டொனேஷனாக கொடுக்கறது, நன்கொடையாக கொடுக்கறதெல்லாம் இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி குறை குற்றங்கள் குழந்தை ஜாதகத்துல நீங்கி ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் அது நம்ம இப்படி செய்ய செய்யவே அந்த குறைகள் நீங்கி குழந்தை ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வரதை நம்ம பார்க்கலாம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி நல்லா இருக்கணும். லக்ன புள்ளி, லக்னாதிபதி எல்லாமே சிறப்பாக தான் ஒரு ஜாதகத்துல இருந்தால் தான் அது நல்ல ஒரு அமைப்பை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத மகப்பேறு நிறைய ஜாதகம் வருது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் மிகவும் பாதிப்பை கொடுக்குது. அஞ்சாம் பாவம் நின்ற நட்சத்திரம், குழந்தை குரு புத்திரகாரகன் குரு நின்ற நட்சத்திரம் எல்லாமே பகையான நட்சத்திரத்துல பகையான காலில் தான் இருக்குது. அப்படிங்கிற அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட குறைபாடு, உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ குறைபாடு, ஹார்மோன் குறைபாடு, இதெல்லாம் இப்போ வர காலங்களில் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய இது மாதிரி ஜாதகம் தான் நம்ம கிட்ட வாடிக்கையாளர்களே கொடுக்குறாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி பலமா இருக்கா, நம்ம திருமணம் பொருத்தம் போடுறப்ப இதெல்லாம் நம்ம பார்த்து தான் போடணும். அஞ்சாம் அதிபதி பலமா இருக்கா, அந்த லக்னம் எல்லாம் நல்ல குழந்தை பிறந்த நேரத்துல லக்னம் வலுவா இருக்கா, அதுக்கு மற்ற பாவங்கள் எல்லாமே சூரியன் சந்திரன் இதெல்லாமே நல்லா இருக்கா, ஜீவன் ஜீவி நல்லா இருக்கா. ஜீவன் என்பது குரு, ஜீவி என்பது சுக்கிரன். இந்த ஜீவன் ஜீவி ஒரு ஜாதகத்துல கெடாம இருக்கா, சுக்கிரன் என்றது நல்ல நட்சத்திரமா, குரு நின்றதெல்லாம் நல்ல அமைப்புல இருக்கா அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்து நம்ம இவங்களுக்கு பலன் சொன்னோமா சுகர்நாடி விதிமுறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தெளிவா ஒரு ஜாதகத்துல நம்ம சொல்ல முடியும். MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்குமே சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. சப்ஸ்கிரைபர் செய்த நண்பர்களுக்கு நன்றி. பார்க்கும் நண்பர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்களா சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.